Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
தமிழக காங்கிரஸில் கோஷ்டி பிரச்சினை இல்லை எனவும் எல்லாரும் ஒற்றுமையாக உள்ளதாகவும் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் சட்டப்பேரவை குழு தலைவர் ராஜேஷ்குமார் கூறியுள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நீண்ட வருடங்களுக்கு பிறகு தென் மாவட்டங்களை சார்ந்த ஒரு நபரான உங்களுக்கு இந்த பொறுப்பு கிடைக்கப்பட்டிருக்கு. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய குழு தலைவராக ஒரு சாமானியனான என்னை அடையாளம் கொண்டு என் மீது நம்பிக்கை வைத்து எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், அன்னை சோனியா காந்தி அம்மையார் அவர்கள், பிரியங்கா காந்தி அவர்கள், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அவர்கள் என்னை நியமித்திருக்கின்றார்கள். இந்த பொறுப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த பொறுப்பை பொறுத்தவரையில் இது எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்புக்கு ஏற்றவாறு எல்லா நிலைகளிலும் சட்டமன்றத்தில் மக்களுடைய பிரதிநிதியாக மக்களுடைய பிரச்சனையை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வேன். எங்களுடைய கட்சியை வளர்ப்பதற்கு முடிந்த வரைக்கும் நான் பாடுபடுவேன் என்பதை நான் சொல்லுகிறேன்.
பேரவை உறுப்பினர் திரு விஜயதரணி மாற்றுக் கட்சிக்கு இணைவதாக ஒரு தகவல் என்பது வந்துட்டு இருக்கு. அது உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குமா?
நம்முடைய சக சட்டமன்ற உறுப்பினர், விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி அவர்கள் கவர்னர் உரையின் போது இப்போது அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிற கொண்டிருக்கிறது. சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு அவர்கள் வரவில்லை. நான் அவர்களை இரண்டு மூன்று தின தினங்களுக்கு முன்னால் செல்போன் வாயிலாக தொடர்பு கொண்டேன். அப்போது அவர்கள் நான் டெல்லியில் இருப்பதாகவும் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு சம்பந்தமாக நான் டெல்லியில் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்போது நான், மேடம், இந்த மாதிரி வதந்திகள் வருகிறது, தொலைக்காட்சிகள் வாயிலாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் தொடர்ந்து இந்த மாதிரி வதந்திகள் வருகிறது, நீங்கள் அதற்கு ஒரு மறுப்பறிக்கை கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன். மேடமும் வந்து நிச்சயமாக நான் அதை மறுப்பறிக்கை கொடுப்பேன் என்று சொன்னார்கள். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் விஜயதரணி மேடத்துக்கு மூன்று முறை வாய்ப்பை கொடுத்து இன்றைக்கு மூன்று முறை அவர்கள் விளவங்கோடு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சட்டப்பேரவையில் கூட அவங்க கொ கொறடாவாக தொடர்ந்து பணியாற்றி கொண்டார். அதனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் நிச்சயமாக உழைப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்குது. அதில் ஒன்றும் அதுக்கு நான் ஒரு உதாரணம்
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. அதே வேளையில் காங்கிரஸ் கமிட்டியிலையும் வந்து கோஷ்டி பூசல் என்பது அதிகரித்து ஒரு சைடில் இருந்துட்டு இருக்கு. இதை சமாளிக்க எந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்க போறீங்க?
இல்லை, அதாவது கோஷ்டி பூசல் இருக்கிற மாதிரி. ஏன்னா நான் வந்து இப்போது ரெண்டாவது டைம் சட்டமன்ற உறுப்பினர், நான் மாவட்ட தலைவராக பணியாற்றியிருக்கேன். கோஷ்டி பூசலை பொறுத்தவரையில் அப்படி ஒன்றும் கிடையாது. எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருக்காங்க. அதில் ஒன்றும் எந்த விதம், ஏன்னா நான் எல்லா தலைவர்களையும் நேரடியாக பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், எல்லா தலைவருடைய கூட்டத்துக்கு போயிருக்கேன். அந்த மாதிரி கிடையாது கட்சி. அதாவது எங்களுடைய கட்சியை பொறுத்தவரை ஒரு ஜனநாயக கட்சி. யாரும் அவங்க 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 கருத்துக்களை சொல்லலாம். மற்றபடி கட்சிக்குள்ளால எந்த விதமான பிரிவினையோ ஒன்றுமே கிடையாது.
நியூஸ் செவன் தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.